ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களை அமெரிக்காவின் கேபிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க என்னோட சேர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். குறை இருந்தால் மன்னிக்கவும், ஓகேங்களா? ஆக்சுவலி இது எங்கே இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாஷிங்டன் டிசி அதில் தான் இருக்குது இல்லைங்களா? இந்த ஷேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஆக்சுவலி நம்ம எத்தனை பேர் டெல்லி பார்லிமெண்ட் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. I'm so so proud of it. ஏன்னா அவ்வளோ ஒரு நீட் அண்ட் குட் அண்ட் அந்த அந்த லைனே பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் வந்து உங்களுக்கு அத்தனை ஒரு அழகாக காட்சி தரும் இல்லைங்களா? அது மாதிரி தாங்க இங்கே வாஷிங்டன் டிசி சொல்லவா வேணும், அப்படியே தேர்க்கோலம் மாதிரி இருக்குது. எப்படின்னா அப்படியே எங்கே திரும்பினாலும் காப்ஸ் நிற்பாங்க, கன்னோட அப்படியே நிற்பாங்க, அந்த மாதிரிலாம். ஸோ சுற்றி பார்த்திங்கன்னா நல்ல க்ரீனரிஸ் இருக்கும், நல்லா ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு நிறைய டூரெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வேணும்னா நிறையா அதுக்காக சிலரெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ட்ராவலர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்களாம் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கூட கேட்டு போகலாம். பார்த்திங்கன்னா இது ஒன்று தாங்க எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக ரொம்ப அழகாக வந்துச்சு அந்த ஒரு ஸ்டில் மட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரோட்டில் வாஷிங்டன் டிசியில் போயிட்டு இருக்கோம். போகிறப்ப பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நிறைய இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்போட ஒரு பில்டிங் கூட அங்கே இருக்குங்க. அதுதான் அது. அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து போனீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸு கம்பெனிஸ்ன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக கேபிட்டல் மட்டும் பார்த்துட்டு வந்துடாதீங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயும் சும்மா அப்படி போயிட்டு வாங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. சைடில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பைக்கெலாம் நிற்கும். பைக்னால் அதான் நம்ம ஒரு சைக்கிள் இல்லைங்களா? ஸோ என்னென்னா அதில் நம்ம பே பண்ணிக்கணும், ஃபுல்லாக ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். அதை எடுத்துகிட்டு நல்லா ரோட்டில் அழகாக ஓட்டிகிட்டு போகலாம். ஸோ நாங்களாம் பண்ணோம் அதை. ரொம்ப நல்லா பைக் எடுத்துகிட்டு நல்லா சுற்றி வந்தோம். அண்டு நிறைய இன்னும் அட்ராக்ஷன்ஸ் இருக்குது, அட்ராக்டிவ் பிளேசஸ், அட்ராக்ஷன்ஸ் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஎஸ்க்கு வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக பார்க்கணுன்னு நினச்சிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. பார்க்க வேண்டிய இடத்துல ஒன்று தான். ஏன்னா நான் டெல்லி அப்படி தான் பிளான் பண்ணிவிட்டு நான் போனேன். எனக்கு ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாக எனக்கு டெல்லியில் போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது என்னோடய ஆசை நிறைவேறிச்சு. ஆக்சுவலாக நாங்கள் போனப்போ அப்படியே ஆக்ராலாம் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி நீங்களும் இங்கே இருந்தீங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி.